வணக்கம். இன்றைய mukkiya seithigal. வாடிக்கையாளர்களின் வசதிக்காக ATM இயந்திரங்களில் UPI மூலம் பணம் செலுத்தும் வசதியை கொண்டுவர உள்ளதாக ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. ஓசூர் அருகே உரிய ஆவணங்களின்றி எடுத்து செல்லப்பட்ட 15 கோடி ரூபாய் மதிப்பிலான தங்க நகைகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் 840 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 52,920 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 87 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. நியூயார்க் நகரில் நிலநடுக்கம் ஏற்பட்டதால் திடீரென கட்டிடங்கள் லேசான அதிர்வை உணர்ந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு மதிமுகவின் தேர்தல் அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. அரசு நடுநிலைப் பள்ளிகளில் டிஜிட்டல் வழி கற்பித்தலுக்கு முக்கியத்துவம் தருமாறு ஆசிரியர்களுக்கு பள்ளிக் கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் வருகின்ற 8ஆம் தேதி நடைபெறவுள்ள சென்னை சூப்பர் கிங் அணியும் கொல்கத்தா அணியும் மோதும் போட்டியை காண வரும் ரசிகர்களுக்காக சிந்தாதிரிப்பேட்டை மற்றும் வேளச்சேரி இடையே கூடுதல் ரயில்கள் இயக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் வருகின்ற ஏப்ரல் 19ஆம் தேதி மக்களவைத் தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் ஏப்ரல் 17ஆம் தேதி மாலை 6 மணி முதல் கருத்து கணிப்புகளை வெளியிட தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த தேர்தல் இரண்டாவது விடுதலை போராட்டம் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பிரச்சாரத்தில் தெரிவித்துள்ளார். வருகின்ற ஏப்ரல் 7ஆம் தேதியன்று கடலோர மாவட்டங்களில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று வானிலை மையம் தெரிவித்துள்ளது. வங்கிகளின் குறுகிய கால கடனுக்கான வட்டி விகிதத்தில் மாற்றமில்லை என்று ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது. மேலும் ரெப்போ வட்டி விகிதம் 6.5% நீடிக்கும் என்றும் ரிசர்வ் வங்கி கவர்னர் சக்தி காந்ததாஸ் அவர்கள் தெரிவித்துள்ளார். காங்கிரஸ் கட்சியின் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே, சோனியா காந்தி அவர்கள், ராகுல் காந்தி உள்ளிட்டோர் தேர்தல் அறிக்கையை வெளியிட்டுள்ளனர். மேலும் இத்தேர்தல் அறிக்கையில் 2024ஆம் ஆண்டு வரை செலுத்தாமல் உள்ள மாணவர்களின் கல்விக் கடன் வட்டியுடன் ரத்து செய்யப்படும் என்றும், 100 நாள் வேலைவாய்ப்பு திட்ட பணியாளர்களுக்கு தினக்கூலியாக 400 ரூபாய் உயர்த்தப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோடை விழாவின் ஆரம்பமாக உதகையில் குதிரை பந்தயம் இன்று தொடங்குகிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் 4 முதல் 8ஆம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கு ஏப்ரல் 15ஆம் தேதி முதல் 19ஆம் தேதி வரை 5 நாட்களுக்கு பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மற்றும் நாகர்கோவில் இடையே வாரம் மும்முறை வந்தே பாரத் சிறப்பு ரயில் இயக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அண்ணாமலை அவர்கள் கலந்து கொள்ளும் புத்தக வெளியீட்டு விழாவுக்கு அனுமதி மறுத்த உத்தரவை மறுபரிசீலனை செய்யுமாறு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. CBSE 11 மற்றும் 12ஆம் வகுப்பு தேர்வுகளில் கேட்கப்படும் கேள்விகள் இனி விரிவான தீர்வுகளுடன் கூடிய கேள்விகள் கேட்கப்படும். மேலும் அதை வாழ்வின் உண்மை நிகழ்வுகளுடன் பொருத்தி பார்க்கும் தன்மை கொண்டதாக இருக்கும் என்றும் CBSE தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் 40 இடங்களில் தற்பொழுது வருமான வரித்துறையினர் சோதனை நடத்தி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. தேசிய திறந்தநிலை பள்ளி தேர்வுகள் இன்று தொடங்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் ஒன்றிய அமைச்சர் ஸ்மிருதி இரானி அவர்கள் இன்று வாக்கு சேகரிக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களின் சொத்து குவிப்பு வழக்கானது வருகின்ற 26ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வீட்டு வசதி வாரிய வீடு ஒதுக்கீடு முறைகேடு விவகாரத்தில் சென்னை உயர்நீதிமன்றத்தின் உத்தரவை எதிர்த்து அமைச்சர் ஐ. பெரியசாமி அவர்கள் தொடர்ந்த மேல்முறையீட்டு மனு மீதான விசாரணை வருகின்ற 8ஆம் தேதி நடைபெறும் என்று உச்சநீதிமன்றம் அறிவித்துள்ளது. இலங்கை சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்ட தமிழக மீனவர் 19 பேர் விமானம் மூலம் இலங்கையிலிருந்து சென்னைக்கு வந்தனர். மத்திய அரசின் பல்வேறு துறைகளில் காலியாக உள்ள இளநிலை பொறியாளர்கள் பணியிடங்களை போட்டித் தேர்வு மூலம் நிரப்புவதற்கான அறிவிப்பை பணியாளர் தேர்வாணையம் வெளியிட்டுள்ளது. தமிழகத்தில் அடுத்த 5 நாட்களுக்கு 3 டிகிரி வரை வெப்பநிலை உயரக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.